ஒரு பெரிய அசிங்கம் நடத்தப்பட்டிருக்கு. இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
திராவிட தேசியம் என்று ஒன்று கிடையவே கிடையாது. அது ஒரு கற்பனை. திராவிட தேசியம் யார் சொன்னது? ஏது திராவிட தேசியம்? இவர்களாக கற்பனை செய்து.
அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு வேங்கை வயலின் மலம் கலந்தது யார் அப்படிங்கிற அறிக்கை ரிப்போர்ட்டு வந்திருக்குது. என்ன காரணம்னு கேட்டிங்கனாக்கா, ஏற்கனவே பரந்தூர் விமான நிலையத்தில் விஜய் அவர்கள் போயிட்டு கொஞ்சம் ஆர்ப்பாட்டத்தை மக்கள் ஆதரவு கொடுத்திருந்தார். அந்த செய்தி அனைத்து மீடியாக்களும் பரப்பப்பட்டிருந்தது, பேசுபொருளாக மாறப்பட்டது. அதே போன்று தற்போதும் விஜய் அவர்கள் அங்கே வேங்கைவயல் செல்வதாக செய்தி வந்தவுடன் மீடியாக்களெல்லாம் விஜய் பக்கம் நோக்கிவிட்டால் இந்த விஷயம் இன்னும் பெரிதாக மாறிவிடும் என்ற காரணத்தினால் உடனடியாக அந்த அறிக்கை ரிப்போர்ட் தயார் செய்து வந்திருக்கிறது. நான் இவ்வளோ நாள் தயார் செய்யப்பட்ட அறிக்கை என்று சொன்னால் எப்போ வெளியிட்டிருக்கலாம். திடீரென்று இப்படி ஒரு நாளுக்குள்ளே எப்படி அறிவிக்க வேண்டும்? இவர்கள் காலதாமதம் கேட்டிருந்தார்கள். அறிக்கை ரிப்போர்ட் வெளியிடுவதற்கு தற்போது உடனடியாக நோக்கம் என்னங்கிறது தெளிவாக தெரியுது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த நீதியில் மதம் கலந்தவர்கள் தலித் சமுதாய மக்களே அப்படிங்கிற ஒரு பத்திரிகை வந்துருக்குது. இதனால் விசிக தலைவரான திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, கண்டிப்பாக நம்ம தமிழக காவல்துறை நம்புகிறேன், தலைவர் அவர்கள் தலித்த மக்களுக்கு எந்த தீங்கும் விளைவிக்க மாட்டார், காவல்துறையை நம்புகிறேன் அப்படிங்கிற ஒரு தகவலை வச்சுருந்தாங்க. தற்போது என்ன பண்ணுறாங்க, இது நீதி சரியில்லை, மறுபடியும் நான் முதல்ல ஒரு கோரிக்கை வைக்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. எத்தனை ஒரு ஆண்டுகாலமாக கடந்து விட்டது மேலாக இத்தனை வருடம் கோரிக்கை வைத்தீர்கள், இத்தனை தொடர்புள்ள நீங்கள் அப்போது நீங்கள் பேசியதுக்கு நீதியை பெற்று தராத நீங்கள் இப்போ அறிக்கை வெளிவந்தவுடன் இவங்க இனிமேல் தான் பேசி போயிட்டு நீதி வாங்கி தர போகிறாங்களாம். எதற்கு இந்த நாடகம்? இப்போது அவர்கள் அப்பாவி மக்கள் என்று கூறுகிறார்கள். ப. ரஞ்சித் அவர்கள் கூறுகிறார், அப்பாவி மக்களை இது குற்றம் சுமத்துகிறார் என்று கூறுகிறார்
யாரை பலி கொடுப்பது என திரைப்பட இயக்குனர் ப. ரஞ்சித் கேள்வி எழுப்பியுள்ளார். 2 ஆண்டுகளாக ஆழ்ந்த நித்திரையில் இருந்த தமிழக சிபிசிஐடி திடீரென விழித்திருப்பதை பார்க்கும்போது இவர்கள் யாருக்காக பணி செய்கிறார்கள் என்கிற சந்தேகம் எழுவதாக குறிப்பிட்டுள்ளார்.
தைரியமாக. ஆனால் திருமா அவர்கள் என்ன ஒரு பணிவான அழுத்தம் கொடுக்குறாங்களா, இவர்கள் உண்மையிலே இந்த சமுதாய மக்களுக்கு நல்லது செய்ய நினைக்கிறாங்களா அப்படின்ற கேள்விக்குறியே ஆகின்றது. இவர்களோட நோக்கம் என்பது என்ன? அவர்களை காலை பிடித்தே வாழ வேண்டும், அவர்கள் கொடுக்குற சீட்டுகளே போதும் என்று இந்த சமுதாய மக்களுக்கு நேர்மையாக ஒருபொழுதும் இல்லை. திராவிடத்துக்கு தான் தமிழ் சேர்க்குறாங்க வந்து இந்த தமிழ் குடியை சேர்ந்த இந்த மக்களுக்கு ஒருபொழுது நேர்மையாக இல்லை தான் புலப்படுகிறது. நீதியை பெற்றுத்தரோன்னா இன்னும் அத்தனை காட்டுகள் என்ன இருந்தீங்க, எங்கே பார்த்தாலும் பிரச்சனை நடக்குது. இப்போ பிற சமுதாய மக்கள் தான் அதில் கலந்துட்டாங்கங்கிற ஒரு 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 பிரச்சனை கலப்பலாங்கிறனால உல்ட்டாக மாறிவிட்டது. இப்போ ஆனால் இவங்க வந்து மறுக்கிறாங்க, இது நீதி சரியில்லை, சிபிசிஐடி போகணுங்கிறாங்க. முன்னாடி இவங்க இதுவே போதுமானது, தமிழ் காலத்தில் போதுமான சொல்கிறது இப்போ சரியில்லைன்னு சொல்கிறாங்க அவங்க. இது நாடகம். அடுத்ததாக வரணும் அவங்க கிளம்பியிருக்காங்க. சீமானவர் அரசியலில் வந்து இப்போ மிகவும் ஆபத்தானது, தமிழர்களே மிகவும் ஆபத்தானது, இளைஞர்கள் இப்போ கவனிக்க வேண்டும்ங்கிறாங்க.
சீமானுடைய போக்குகள் மிக கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது, அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. அவர் ஏன் இப்படி செயல்படுகிறார், இவ்வாறு பேசுகிறார் என்று விளங்கவில்லை. அவரை யார் இப்படி உசுப்பி விடுகிறார்கள் என்றும் தெரியவில்லை. அவருடைய போக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு நேர் எதிரானதாக இருக்கிறது. மிகவும் ஆபத்தான அரசியலை அவர் பேசுகிறார்.
மிகவும் ஆபத்தானதெல்லாம் இல்லைங்க, உங்களுக்கு ஆபத்தாக இருக்கிறது. திராவிடங்கிற போர்வையில் ஒளிஞ்சு கொண்டிருக்கிறாங்கல்ல, உங்களுக்கெல்லாம் ஆபத்தாக இருக்கிறது. தமிழர் பெற்று அரசியல் எழுச்சி பெற்று வர நிலையில் இதை சமாளிக்க முடியாமல் பல அவதூறுகளை எடுத்து வைக்கிறீங்க. அவர் பேசிய வார்த்தைகளும் தவறாக ஒத்துறீங்க, தவறான வார்த்தையில் பீப் சவுண்டு போடுறீங்க. பிக்காளி பையன் தவ கெட்ட வார்த்தையா அப்படின்லாம் கிடையாதுங்களா? எவன் ஏமாத்தானோ அயோக்கியா தில்லுமுள்ளு பண்ணுறானோ, முள்ள மாதிரி தலை பண்ணுறானோ, இந்த மாதிரி பயலுக்கு தான் நம்ம இயல்பாக கூட சொல்லு சொற்கள் தான் அது. ஆனால் இதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறீங்க? தமிழ் தேசியம் திராவிட தேசியம் அப்படின்னு ஒன்றுமே இல்லை. தமிழ் தேசியம் இருக்குது, திராவிட தமிழ் தேசியம் அப்படின்னு ஒன்றும் இல்லை சொல்கிறீங்க. முன்னுக்கு பொண்ணு பிறனா நீங்கள் தான் பேசுகிறீங்க, நேரத்தை வந்தாமல் தான் பேசுகிறீங்க.
திராவிட தேசியம் என்று ஒன்று கிடையவே கிடையாது. அது ஒரு கற்பனை. திராவிட தேசியம் யார் சொன்னது? ஏது திராவிட தேசியம்? இவர்களாக கற்பனை செய்து கொண்டார்கள். திராவிட தேசியம் இல்லையே. திராவிட நிலப்பரப்பு ஒன்று கிடையாது. திராவிட இனம் என்கிற ஓர்மை இங்கு கிடையாது. திராவிட தேசியம் என்பது ஒரு கற்பனை. அன்றைக்கும் சொல்கிறோம், இன்றைக்கும் சொல்கிறோம்.
அப்புறம் 10-15 ஆண்டுகள் ஆட்சி இருக்குது, 5 முறை முதலமைச்சர். திராவிட பெரியாரை பேசி தான் கொள்கை கேட்க முடிந்தது, உங்கள் திராவிட கொள்கை பேசி ஒன்றும் முடியலையே அப்படின்னு நீங்கள் தான் பேசுகிறீங்க.
முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களே 14 முறை தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவரே, 5 முறை தமிழ்நாட்டை ஆண்டவரே, கொள்கையை சொல்லி வாக்கு கேட்கவில்லை, பணத்தை கொடுத்து வாக்கு வாங்கிறார்.
நீங்கள் சரியாக இருக்கீங்களா? எதுக்குமே உண்மையாக இல்லையா நீங்கள் இந்த சமுதாய மக்களுக்கு? அது தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு அந்த ஜாதியை வைத்து எந்த கட்சி அமைப்புங்கிறதோ அவங்க குறுகியோட சுயநலமாக தான் இருப்பார்கள். அந்த சமுதாய மக்கள் மட்டும் தான் இருப்பார்கள். வந்து பொது எல்லா சமுதாய மக்களுக்கும் எல்லா தேவைகளும் செய்வதற்கும் பொதுவான நோக்கம் இல்லை என்பதை நீங்கள் தான் சில கட்சிகள் இருக்கிறதை இவங்க தான் புலப்படுத்துகிறீர்கள் மக்களுக்கு. கண்டிப்பாக. அது இல்லாமல் 3000 பேர் இணைப்புன்னு சொன்னீங்க, அது போய் ஒரு பித்தலாட்டம். பெரியார் நாம் தமிழ் சீமான் விமர்த்தி விட்டார், அதனால் இவங்க வரான்ற ஒரு பிம்பத்தை போய் கட்டமைச்சிங்க. அடுத்தாக சுபி அவர்களை கூட்டு கொண்டு அவர் கேள்வி கேட்டாக்கா தமிழச்சி பிரான்ஸ் தமிழச்சி அவர்களை வந்து அவர் கொண்டு குற்றம் சாட்டுறாங்கன்னா அவங்களும் பாதிக்கப்பட்டாங்களா, அவங்களே நேரில் கேட்கட்டுங்கிறீங்க. ஏன்னா பாதிக்கப்பட்டவங்கன்னா விஜயலட்சுமி அவர்கள்னா உன்னால் பாதிக்கப்பட்டாங்களா, அவங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டுமே, எதுக்காக தூக்கிட்டு அலையிறீங்க? அல்பத்தனமாக பற்றி உங்களுக்கு ஒரு அவங்களுக்கு நீதியா? எவ்வளோ ஒரு ஐக்கியத்தனம் பண்ணுறாங்க பாருங்கள். தற்போது சீமான் தமிழ் தேசியம் ஒன்றும் சாதிக்க தமிழ் சாதிச்சுட்டு இத்தனை வருடம் என்னன்னா திராவிடம் திராவிடம் சொல்லிட்டு இருந்தவங்களாம் இப்போ தமிழும் தமிழும் தமிழ் அப்படிங்கிற பேர் உச்சரிக்கிற அளவுக்கு திமுக வந்துடுச்சு.
மொழி சிதைந்தால் இனம் சிதையும். இனம் சிதைந்தால் நம்ம பண்பாடே சிதைஞ்சிடும். பண்பாடு சிதைந்தால் நம்முடைய அடையாளம் போயிடும். அடையாளம் போனா தமிழன் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய தகுதியை இழந்துடுவோம். தமிழன் என்ற தகுதியை இழந்தா நாம வாழ்ந்து பயனில்லை.
மொழி போதிரியால் வீரவணக்கம் செலுத்துகிறாங்க. கலைஞர் MK Stalin அவர்கள் ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா வீர வணக்கம் போடுறாங்க. இதுக்கு யாருக்கு கிடைத்த வெற்றினா தமிழ் தேசிய வெற்றி. இனிமேலும் திராவிடம் தான் உருட்ட முடியாதுல்ல, அதனால் தமிழ் தேசிய கலத்துக்கிறாங்க. இத்தனை ஆண்டுகளாக மொழி பேரைகளை பாடுபட்டவங்களுக்கு அவங்களுக்கு கொடுக்கணும், இத்தவர்களுக்கு 70 ஆண்டுகளுக்கு பிறகு வீடு கட்டி தராங்க. எத்தனை வருடமாக அந்த மொழி பாடுபட்டவங்க, குடும்பத்தை இறந்தவங்க அப்படிங்கிற ஒரு நோக்கம் கூட இல்லாமலாம் இருந்திருந்தாங்க. இதையும் அந்த அப்படி பாதிக்கப்பட்ட வீடு கட்டுதுன்னு சொல்கிறதுக்கு காரணமே தமிழ் தேசிய சீமான் அவர்கள் எடுத்ததாக தான் காரணம். அவர் பேச வேண்டும் போது தான் உங்களுக்கு செய்தி செய்கிறார்கள். அது இத்தனை ஆண்டுகளாக செய்ய வேண்டியதான், அந்த வேறு வழி இல்லாமல் இப்போ செய்கிறார்கள். பெரியார் தான் இது. இப்போ ஏற்கனவே ஒரு பிரச்சனை தான். மணி பத்திரிகையாளர் மூத்த மணி எவ்வளோ சொல்லியிருந்தாங்க, எல்லாத்துக்கும் பெரியார் பெரியார் சர்வலோக மணி அவனா பாடுபட்டாரும் சொல்லுங்கள், சமூக போராட்டம் சொல்லுங்கள், ஒப்புக்கொள்கிறோம். எல்லாத்துக்கும் அவரை நிறுத்தாதீங்க, இதுதான் உங்கள் பிரச்சனை அப்படிங்கிற ஒரு பதிலடியும் அங்கே வச்சுருக்காங்க. நம்ம சின்ன முதல்வர் உதயநிதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, முதல் இந்த இணைப்பு போராளி தளபதி தந்தை பெரியார். இதுக்கு தான் அங்கே வந்து மக்களை வந்து எல்லாத்துக்கும் சொல்லாதீங்க சொல்லாதீங்க காட்ட வைக்கிறாங்க. முதல் இந்தி இணைப்பு போரில் தளபதியாக இருந்தவர் தந்தை பெரியார். மறைமலையடிகளை போன்ற அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடத்தியதாக பெரியார் கர்நாடக மாநிலம் பெர்லி சிறையில் அடைக்கப்பட்டார். துணை முதல்வர் உதயசன கூறியிருக்கிறாங்க. இப்பவும் பாருங்கள், தமிழுக்காக இந்திய போராட்டத்தை எதிர்த்து பல முன்னோர்கள் போராடி சிறைப்பட்டிருக்காங்க. போராட்டவர்கள் அவங்க பேரெல்லாம் தமிழ் சம்மந்தப்பட்டவர் யார் போராளிகளோ அறிஞர்களோ பெருமக்களோ யார் இருந்தாலும் அவங்கள மறைத்து விட்டு எல்லாத்துக்கும் பெரியார் முன்னிறுத்துவது தான் மிக பேராபத்து. உண்மையை சொல்கிறேன். இப்படி ஒரு தமிழர் வரலாற்றை பாடப்புத்தகங்களில் தமிழில் படிச்சிருப்பீங்க, ஜான்சி ராணி, சிவாஜி, கட்டபொம்மன் இப்படி தான் படிச்சிருக்கீங்கன்னு வந்து தமிழர் வரலாற்றில் சீமான் வந்த பிறகு தான் சேர சோழ பாண்டியன்லாம் பூலித்தேவன் யார், ரெட்டமலை யார், இல்லை இருக்கிற அறிஞர்கள் யார், கண்ணகி யார், எவ்வளோப்பட்ட பேர் இருக்காங்க. இந்த பேரும் நமக்கு இப்படி ஒரு பேர் இருக்குதா, இப்படி ஒரு பேரறிஞர்கள் இருக்கிறாங்க, கவிஞர் இருக்கிறாங்களா, போராளி இருக்கிறாங்களா ஒன்றும் தெரியாது. இப்போ தினமும் பாருங்கள், ஒருத்தர் பிறந்த நாள் இறந்த நாள் ஒவ்வொரு பேர் பேராக நாம் தமிழர் கட்சி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க இவரெல்லாம் முன்னோர்கள் சொல்லிட்டு. அப்படி ஒரு படிச்சிருந்தாக்கா நம்ம ஏன் தமிழ் மக்கள் தமிழ் உணர்வு வந்திருக்கும். அதெல்லாம் மறைக்கப்பட்டு பிறமொழியாளர் பாடத்தில் படிச்சதுனால தான் அவங்களுக்கு எல்லாம் திராவிடங்கிற பொருளை கிடக்குறாங்க. எதுக்கு எடுத்தாலும் பெரியார் பெரியார் புத்தி இல்லாமல் கிடக்குறாங்க மக்கள். இதனை தான் மக்கள் உள்வாங்க வேண்டும். இவர்கள் எப்பொழுதும் நேர்மையான வழியில் வந்து மக்களோட சொல்லி வாக்கு கேட்க மாட்டாங்க, அதிகாரத்துக்கு வர மாட்டாங்க, பல பொய் மூட்டையில் அவிர்ப்பாங்க. நமக்கு எதிராக யார் வந்தால் எந்த எல்லைக்கும் போவார்கள். நம்மகிட்ட பணம் இருக்குது, செல்வாக்கு இருக்கிறது, மீடியா கையில் இருக்குது, என்ன வேணாலும் செய்வார்கள்.
அதான் தமிழ் மக்கள் நீங்கள் உணர வேண்டும் சொன்னால், இன்று நீங்கள் சிந்திக்கவில்லைன்னு சொன்னீங்கன்னாக்கா பிற்போ காலத்தில் தமிழ் அடையாளத்தை மறந்து விடுங்க. அவர்கள் பிற மொழியில் ஆதிக்கம் தான் இங்கே இருக்கும். நீங்கள் இந்த நிலத்தில் இருப்பீங்க, நீங்கள் அடிமைகளாக தான் இருப்பீங்க. உங்களுக்கான அதிகாரமும் எதுவும் கிடைக்காது. அவங்க போடுற 1500க்கும் வாக்கை வாங்கி கொண்டு காலத்தை தான் ஓட்டுவீங்க ஒழிஞ்சு உங்களால் ஒரு தடவை முன்னுக்கு வர முடியாது. இந்த நிலம் உங்களுக்கு பேர் தமிழ்நாடு இருக்கும்போது உங்கள் கையில் இல்லை, பிற மொழியில் ஆதிக்கம் தான் இங்கே இருக்கிறது. எத்தனை ஆண்டு காலமாக நாம் தமிழ் அரசியல் எடுத்து வெளியே எவ்வளோ பேசிக்கிட்டு இருக்காங்க. பிற மொழி எவ்வளோ அவங்க அரசாங்க வேலையில் இருக்கிறாங்க, எவ்வளோ அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறது, எந்த அரசியல் பதவியில் இருக்காங்க, எம்எல்ஏ எம்பி இப்படி இருக்காங்க, எவ்வளோ அங்கீகாரம் உங்களுக்கு இல்லை, இவ்வளோ இதுவும் சொல்கிறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுட்டு இந்த காலம் வாங்கி தள்ளிட்டு போயிட்டு திருப்பி அதுக்கு ஓட்டை போட்டுக்கிட்டு விலைவாசி ஏறி போச்சு, வேலை வாய்ப்பு இல்லைன்னு புலம்பிக்கிட்டு இருக்கீங்களே நீங்களாம். இதெல்லாம் எப்போது மாறப்போகுது? வேங்கைவயல் குறித்து அண்ணன் airport மூர்த்தி அவர்களின் சிறு காணொலி வந்திருக்கு. அதை பற்றி அவங்களுடைய கருத்து வீடியோ பதிவிற்கு இதை பார்த்து உங்களுடைய கமெண்ட்டுகளையும் பதிவிடுங்கள். நன்றி.
வணக்கம், நான் மூர்த்தி, airpot மூர்த்தி, புரட்சி தமிழகம் பறையர் பேரவை. இன்றைக்கு வேங்கவயல்ல ஒரு 3 பேரை குற்றம் சாட்டி அந்த செய்தியெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதுல வந்து முரளி ராஜா பிசி, அவரோட அப்பா, அம்மா, மனைவி, பையன் 5 பேர் அதே ஊர்ல தான் அந்த பீ தண்ணியை குடிச்சாங்க. அப்புறம் வந்து முரளி ராஜாவோட பெரியப்பா பேத்தியும் சித்தப்பா பேரனும் அந்த தண்ணியை பீ தண்ணியை குடிச்சு அட்மிட் ஆகியிருந்தாங்க. சுதர்சனோட அம்மா இதே பீ தண்ணியை குடிச்சு தான் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆனாங்க. இவங்க சின்ன தாத்தா பேத்தியும் இன்னும் அட்மிட் ஆயிடுச்சு. முத்துகிருஷ்ணன் வகையறாவில் அப்பா, அம்மா, தங்கை, அண்ணன் முத்துக்குமார், அண்ணன் கண்ணதாசன், அண்ணி தீபிகா, யாஷிகா, இந்த மாதிரி ஒரு 10 பேர் இருக்காங்க. இதுல வந்து தீபிகா வந்து மருத்துவமனையில பீ தண்ணியை குடிச்சு அட்மிட் ஆயிருந்தாங்க. இப்ப என்ன சொல்றாங்க, முத்தையா உண்டான பிரச்சனையில இவங்க பண்ணாங்கன்றாங்க. சொந்த அப்பா அம்மா பீ தண்ணியை குடிக்கிட்டோம் அப்படின்னு யாராவது இந்த ஈன செயலை செய்வாங்களா? ஆகவே இவங்க இன்னைக்கு வந்து ஒரு ஆடியோவை வந்து எல்லாரும் வெளியிடுறாங்க. அதாவது முதல்ல விசாரணையில வந்து 2 லட்ச ரூபாய் பணம் தரேன், அரசு வேலை தரேன் அப்படின்னு மிரட்டுறாங்க, டார்ச்சர் பண்றாங்கன்னு பசங்க வீட்டுக்கு போன் பண்ணி அழுகுறாங்க. அப்போ வீட்டுல இருங்க, எப்பா எது சொன்னாலும் நீங்க ஒத்துக்காதீங்கப்பா அப்படி இப்படின்னு இயல்பா பேசுறாங்களா. அந்த ஆடியோக்களை முன்னும் மின்னும் வெட்டி இன்னைக்கு போடுறாங்க. இன்னைக்கு பல பேர் மேல நீங்க பொய் வழக்கு போடுறீங்க, அது பிரச்சனை இல்லைங்க, ஒரு 3 பேர் உள்ள கூட போகட்டும். ஆனால் இன்றைக்கு ஒட்டுமொத்த சமூகத்தின் மீதும் ஒரு அசிங்கம் இன்னைக்கு வந்து வீசப்பட்டிருக்குல்ல. எப்பா இவங்கன்னா இப்படிதான்ப்பா இருப்பாங்க அப்படின்னு இன்னைக்கு எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்களா. எனவே தயவு செய்து இதை வந்து எல்லாரும் புரிஞ்சுங்க. இது வந்து உண்மையான குற்றவாளிகள் இதில் கண்டுபிடிக்கப்படணும்னா எல்லாரும் கேட்கிற மாதிரி சிபிஐ விசாரணைக்கு அரசு உத்தரவிடணும். இது வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்கது. எங்கள் மீது, ஒட்டுமொத்த இந்த சமூகத்தின் மீது, பறையர் சமூகத்தின் மீது இன்னைக்கு ஒரு பெரிய அசிங்கம் நடத்தப்பட்டிருக்கு. இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். எனவே இன்னைக்கு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுங்க. நன்றி, வணக்கம்.